அருட்கருணையாய் வந்து என்னை அன்பினால் தாங்கி கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். ராமனுக்கு பட்டம் சூட்டும் விழாவுக்கான ஏற்பாடு தடைபட்டால் நீ தப்பி பிழைப்பாய், இல்லை என்றால் கோசலையால் உன்னை அழித்து விடுவாய் என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் முன்னூற்றி முப்பது. எங்கனமும் ராமன் ஆட்சி ஏற்படுதல் தடைபட்டால் தங்கமே நீ உயிர் பிழைப்பாய், தவறி அது நடைபெற்றால் பொங்கி நின்ற நீர் இழந்த பூவாராய் நீ கெடவே, வெங்கதிராய் கோசலை தீ விரிப்பாளே நீ படவே. இதுவே அந்த முன்னூற்றி முப்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கனமும் ராமன் ஆட்சி ஏற்படுதல் தடைபட்டால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், மந்தரையானவள் கைகேயிடம் மிகுந்த எச்சரிக்கையும் அச்சமும் ஊட்டும் வார்த்தைகளை முத்தாய்ப்பாக சொல்லி முடிக்கும் வண்ணமாக பேசினாள். கைகேயியே, மேலும் நீ கேட்பாய், எந்த விதத்திலாவது ராமனுக்கு பட்டம் சூட்டும் விழாவும் அதை தொடர்ந்து ஏற்படும் ராமனது ஆட்சியும் நடைபெறாமல் தடைபட்டு நின்றால் மட்டுமே தங்கமே நீ உயிர் பிழைப்பாய், தவறி அது நடைபெற்றால் அருமையும் போற்றத்தக்கதும் மேன்மையானதுமான உன் உயிரை மாசில்லா தங்கத்தினை போன்றவளான நீ காத்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு மாறாக தவறி போயேனும் ராமனுக்கு பட்டம் சூட்டும் நிகழ்வானது நடைபெற்று அவ்விழா இனிதே நிறைவெய்தியது என்றால் பொங்கி நின்ற நீர் இழந்த பூவாராய் நீ கெடவே. எப்போதும் இன்முகத்துடன் மகிழ்ச்சியே நிறைந்த வண்ணம் காணப்படுபவளான நீ பொங்கி வரும் நீருடன் கலந்த பூக்களின் நறுமணம் நிறைந்து காணப்படும் காரணத்தால் பூவாறு என்று அழைக்கப்படும் நதியானது பொங்கி வரும் நறுமண நீர் நிறைந்து காணப்படும் தனது இன்பம் நிறைந்த தன்மையை இழந்து வறண்டு போகும் நிலையை அடைவதன் மூலம் தான் கொண்ட அற்புதமான பூமணத்தையும் இழந்து கெட்டு போவது போல் வெங்கதிராய் கோசலை தீ விரிப்பாளே நீ படவே. வெங்கதிராகிய கதிரவனின் பெரும் நெருப்பினை போன்ற வெம்மை மிகு துன்பம் தரும் வெறுப்பு என்னும் தீக்கதிர்களை உன்மேல் பாய வைத்தே உனது இன்பங்கள் யாவையும் வற்றி போக வைத்து நதியானது நீர் அற்று காய்ந்து போவது போல் உனது இன்பங்களும் வற்றி காய்ந்து தொலைய வைப்பதன் மூலம் உன்னையும் உனது மகிழ்ச்சி யாவையும் இழந்து பட்டு போக வைக்கும் செயலினை கோசலையானவள் செய்வாள் என்பதை அறிந்து கொள்வாய் என்று மந்தரையானவள் கைகேயிடம் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.